கால் பாதத்தில் இது மாதிரி அடியில் ஆர்ச் இல்லாமல் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா அது பேர் தான் வந்துட்டு ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளாட் ஃபுட் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஜெனட்டிக்காக கூட வரலாம். சில பேருக்கு அந்த டேலஸ்னு ஒரு காலில் ஒரு போன் இருக்கும். அந்த போன் இருந்துட்டு ரொம்ப தேய்மானம் ஆனாலும் இது மாதிரி ஃப்ளாட் ஃபுட் வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் காலில் பார்த்தீங்கன்னா ஒரு லிகமெண்ட்டுன்னு இருக்கும். அந்த தசைனா இருந்துட்டு ரொம்ப வீக்காக இருந்தாலும் அந்த ஆர்ச் மாதிரி பொசிஷன் ஹோல்ட் பண்ண முடியாமல் அது வந்துட்டு அப்படியே வந்து ஃப்ளாட் ஃபுட்டாக மாறிடும். இப்போ நமக்கு ஃப்ளாட் ஃபுட் இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாதத்தை தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து தரையில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட காலில் இது மாதிரி கர்வ் வராமல் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா அது பேர் தான் வந்துட்டு ஃப்ளாட் ஃபுட்டுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளாட் ஃபுட் யார் யாருக்கெல்லாம் அதிகமாக வரக்க சான்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக வரக்க சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும் அவங்களுக்கும் கூட இந்த ஃப்ளாட் ஃபுட் வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக கூட வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ளாட் ஃபுட் வந்து பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. என்ன, நம்மளால் வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அப்புறம் வந்துட்டு அடிக்கடி இடுப்பு வலி, மூட்டு வலி, அது மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கு இந்த மாதிரி ஃப்ளாட் ஃபுட் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட காலணி இருக்குல்ல, அந்த காலணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் சப்போர்ட் இருக்கிற மாதிரி காலணியை வந்துட்டு டெய்லி போட்டுக்கோங்க. அது வந்துட்டு உங்களோட காலில் இருக்கிற வலியை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அது வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி போட்டுக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆர்ச்சுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது கூட சில ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். அந்த எக்ஸசைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு எயிட் வீக்ஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நிறைய யோகாசனம் பண்ணலாம். எதுனா தாடாசனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாரியர் போஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்துட்டு காலுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் அது வந்துட்டு ஒரு பெர்மனெண்ட்டான க்யூர் கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சில குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ளாட் ஃபுட் இருக்குன்னு பயப்படாதீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பத்து வயசுக்கு மேலே தான் வந்துட்டு டெவலப்பே ஆகும்.